ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
துலாம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. துலாம் ராசிக்குரிய சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை விரிவாக பார்க்கலாம். சித்திரை ஒற்றுமை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல நாளாக இருக்கும். குடும்பம், தொழில், பணியிடம் போன்றவைகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். பணியிடம், சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் நல்ல உறவு காணலாம். உங்கள் கருத்துக்களை தெளிவாக முன்வைப்பதன் மூலம் அனைவரின் ஆதரவை பெறலாம். குழு பணிகளில் அதிக ஒற்றுமை காணலாம். தொழில், வியாபாரத்தில் பொது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு உள்ளது. நீங்கள் மேற்கொள்ளும் முடிவுகள் எதிர்கால வெற்றிக்கு துணை புரியும். முதலீடுகள் குறித்து நல்ல ஆலோசனைகள் கிடைக்கலாம். குடும்பம், உறவினர்களிடம் நல்ல கருத்து பரிமாற்றம் ஏற்படும். ஏற்கனவே ஏற்பட்ட மனவருத்தங்கள் தீரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உடல் நலம், அதிக வேலைப்பளுவால் சோர்வு ஏற்படலாம். ஆனாலும் மனநிலை நேர்மறையாக இருப்பதால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு செய்யவும். வெள்ளை நிற உடைகள் அணிவது நல்லது. சுவாதி, இன்னல்கள் குறையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொது பரிணாமம் காணக்கூடிய நாள். கடந்த சில நாட்களாக இருந்த இன்னல்கள் குறைந்து முன்னேற்றம் காணக்கூடிய சூழல் உருவாகும். பணியிடம், ஏற்கனவே இருந்த வேலைக்கான தடைகள் நீங்கி நீங்கள் விரும்பிய வேலைகளை முடிக்க வாய்ப்பு கிடைக்கும். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடு இருந்திருந்தால் இன்று சமாதானமாகும். தொழில், புது முதலீடுகளை மேற்கொள்வதற்கு நல்ல நாள். நீண்ட நாள் தவித்த வாய்ப்புகள் கிடைக்கலாம். உங்களின் தற்போதைய முயற்சிகள் நல்ல பலன் தரும். குடும்பம், கடந்த சில நாட்களாக இருந்த குடும்ப விவகாரங்களில் ஏற்பட்ட குழப்பங்கள் தீரும். உறவினர்களுடன் இணக்கம் அதிகரிக்கும். உடல் நலம், மன அழுத்தம் குறையும். ஆனாலும் அதிகமாக சிந்தித்தால் தலைவலி போன்ற சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். பரிகாரம்: துர்கை அம்மனை வழிபடவும். காலை நேரத்தில் பிரார்த்தனை செய்வது நல்லது.
விசாகம் மாற்றமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய மாற்றங்களை சந்திக்க நேரிடும். வேலை, தொழில், உறவுகள் போன்றவற்றில் மாற்றங்கள் உண்டாகலாம். பணியிடம் புதிய பொறுப்புகளை ஏற்படுத்தும் நாள். வேலைக்கான சூழ்நிலைகள் மாறக்கூடும். உங்களுக்கு நம்பிக்கையளிக்கும் தகவல்கள் கிடைக்கலாம். தொழில், வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் நிகழும். சிறிய நஷ்டங்கள் இருந்தாலும் எதிர்கால வெற்றிக்கான அடித்தளமாக அமையும். புதிய தொழில் முயற்சிகளைப் பற்றி ஆராயலாம். குடும்பம், உறவினர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். உடல் நலம் அதிக சோர்வு உணரப்படலாம். போதிய ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: அன்னை மகாலட்சுமி வழிபாடு செய்யவும். தங்க நிறம் உள்ள பொருட்களை அணியலாம். துலாம் ராசிக்கான முக்கியமான குறிப்புகள். சித்திரை நட்சத்திரத்தினருக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தினருக்கு இன்னல்கள் குறையும். விசாகம் நட்சத்திரத்தினருக்கு மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். எந்த முடிவுகளையும் நிதானமாக எடுப்பது நல்லது. இன்றைய நாள் சிறப்பாக அமையட்டும்.